ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்குப் பிறகு இராணுவத்தினருடைய வசம் யாழ்ப்பாண குடாநாடு வந்ததிலிருந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகள் இந்த செம்மணி பகுதியிலே காணாமலாக்கப்பட்டு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று பல்வேறு ஊகங்கள் வெளியிடப்பட்டு தமிழ் மக்களாலே குற்றம் சாட்டப்பட்டு வந்திருந்தது அந்த வகையில் உங்கள் எல்லோருக்கும் தெரியும் சாந்தி குமார சுவாமி படுகொலை செய்யப்பட்டது இந்த செம்மணி பகுதியில்தான் அது இராணுவத்தினராலே கொல்லப்பட்டிருந்தார் அவர் அவருடைய உறவினர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இதே போன்று நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் ஜோதிகள் இங்கு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு வெளிவந்த நிலையிலே தற்சமயம் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்திலே பல பலருடைய எலும்புக்கூடுகள் தற்சமயம் வெளிவந்து கொண்டிருக்கின்றன இந்த எலும்புக்கூடுகள் ஏற்கனவே செம்மணி படுகொலை என்று தமிழ் மக்களாலே வர்ணிக்கப்பட்டு சுமத்தப்பட்டு வந்த குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்துகின்ற விதமாக அமைந்திருக்கின்றன மேலும் பல எலும்பு கூடுகள் வரலாம் என்ற அச்சம் நிலவுகிறது இந்த நிலையிலே இந்த எலும்பு கூடுகள் எவ்வாறு வந்தது யாருடையது இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்று அவர்களை கண்டறிய வேண்டும் அவர்களுக்கு இதிலே கொல்லப்பட்டவர்கள் புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கோரி எதிர்வரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் இந்த பகுதியிலே அணையாவிளக்க போராட்டம் தொடங்கப்பட இருக்கின்றது இதிலே கட்சி வேதமின்றி அனைத்து தமிழ் மக்களும் அனைத்து சிவில் சமூக அமைப்புகளும் இந்த போராட்டத்திலே பங்கு பெற்ற வேண்டும் இதனூடாக ஒரு பாரிய கவன ஈர்ப்பை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் சர்வதேசத்தினுடைய கண்களுக்கு சர்வதேசத்தினுடைய காதுகளுக்கு இந்த அநீதி தொடர்பான குரல் சென்றடைய வேண்டும் சர்வதேச சமூகம் திரும்பி பார்த்து இதன் இந்த செம்மணி படுகொலையிலே சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்படும் இந்த அளவுக்கு நீதி விசாரணை பொறுமுறை ஒன்றை சுயாதீனமாக நடத்துவதற்கு உதவி செய்ய வேண்டும் இதிலே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வேண்டும் கோரிக்கையோடு நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பவர்களோடு இணைந்து தமிழ் மக்கள் கூட்டணி தன்னுடைய முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தி இந்த போராட்டத்திலே அனைவரையும் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நான் எல்லோரையும் அன்போடும் உரிமையோடும் வேண்டிக் நாளை யாழ்ப்பாண மண்ணிலே குறிப்பாக அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் செம்மணிக்கு அருகாமையில் நடைபெறுகின்ற அணையா விளக்கு போராட்டத்தினுடைய முக்கியமான பங்காளிகளாக அனைத்து தமிழ் மக்களும் நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான வேண்டுதலை நான் எல்லோரிடமும் உருக்கமாக முன்வைக்கிறேன் குறிப்பாக தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய இனப்படுகொலையின் சாட்சியங்களாக இருக்கின்ற பல எலும்புக்கூடுகள் பின்படுகின்ற மனித புதைகுலிகளின் அடையாளமாக இப்பொழுது வரை இறுதியாக கண்டுபிடிக்கப்பட்ட அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகிலே தோண்டி எடுக்கப்படுகின்ற பத்தொன்பது வரையான மனித எலும்புக்கூடுகள் அதுக்கு பிற்பாடு இன்னும் பல எலும்புக்கூடுகள் இருப்பதாக ஆய்வாளர்கள் தடையவியல் நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கிற இந்த நேரத்தில் பல்வேறுபட்ட இடங்களிலும் குறிப்பாக மண்டதீவு மற்றும் சிலாவத்தை முல்லத்தீவு முல்லத்தீவு மாவட்டத்தினுடைய கொக்குலாய் கொக்கு பகுதிகள் கும்ளமுனை பகுதிகளில் மன்னார் திருக்கேதீஸ்வரத்தில் இவ்வாறு பல இடங்கள் யாழ்ப்பாண மண்ணிலே பல இடங்களில் நாங்கள் தோன்றுகின்ற இடமெல்லாம் மனித எலும்புக்கூடுகளையும் மனித எச்சங்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது அந்த வகையிலே யாழ்ப்பாணத்தினுடைய செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்துமயானத்துக்கு அருகில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளும் முன்பு அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் கை குழந்தைகள் தாய்மார்கள் பெண்கள் இளைஞர்கள் யுவதிகள் என்ற அடிப்படையில் தான் அந்த எலும்புக்கூடுகளுடைய அம்சங்களும் வயதுகளும் குறிப்பிடப்படுகின்றது குறிப்பாக நீதிமன்றத்தாலும் அஹ் தடையவியல் நிபுணர்களாலும் தரப்படுகின்ற ஆதாரங்களின் அடிப்படையிலும் அந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருப்பது குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுக்கு இடைப்பட்ட அந்த பகுதியிலே யாழ்ப்பாண மண்ணிலே கொத்து கொத்தாக காணாமலாக்கப்பட்ட பல பேருடையதாக இருக்கலாம் அதுக்கு பிற்பாடு இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதிலே இறுதி யுத்த பகுதியிலும் சரணடைந்தவர்கள் பல பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த சரணடைந்த முன்னாள் போராளிகள் பல பேருடையதாகவும் இருக்கலாம் என்ற சந்தேகங்கள் மக்களிடம் உண்டு ஆகவே இந்த சந்தேகங்களுடைய மிகப்பெரிய வெளிப்பாடுதான் இந்த எலும்புக்கூடுகள் மீதான மக்களுடைய அணையா விளக்கு என்கிற இந்த போராட்டம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு வருகின்ற இந்த நேரத்தில் அவருக்கு இந்த விடயத்தை கொண்டு செல்வதற்கான ஒரு திறந்த வழியாக அதனை ஒரு அடையாளப்படுத்தி வெளிப்படுத்துகின்ற ஒரு போராட்டமாக இந்த அணையா விளக்கு போராட்டம் அமைந்திருக்கிறது அந்த வகையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் குறிப்பாக தமிழ் தேசியத்தினுடைய திரட்சியாக தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஒவ்வொரு மக்களும் தமிழ் தேசிய மக்கள் அணியணியாக நாளை நாளை மறுதினம் அதற்கு அடுத்த நாள் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் செம்மணியினுடைய அரியாளை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் அந்த பகுதியிலே நாங்கள் ஒன்று கூடி அந்த விளக்கை அணையாமல் எங்களது போராட்டத்தை மூன்று நாட்களுக்கும் கொண்டு செல்லுகின்ற முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இந்த நாளை உணர்ந்து ஒவ்வொருவரும் பங்களிக்குமாறு அனைத்து ஈழ தேசிய உறவுகளிடமும் வெம்மினத்திடமும் இது ஒரு வாழ்க்கையினுடைய அடையாளம் நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய பங்களிப்பு எங்கள் மண்ணிலே எங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையை அடையாளப்படுத்துகின்ற ஒரு போராட்டம் எல்லோரும் அணியணியாக திரண்டு இதில் பங்கு கொள்ளுமாறு உங்கள் எல்லோரையும் மிகவும் வாஞ்சியோடும் அன்புரிமையோடும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன் நன்றிகள்